எல்லோருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல் ஒரு பரபரப்பான தகவலோடு உங்களை சந்திப்பதில் மற்ற மகிழ்ச்சி. ஒரு சிறிய பதிவு, ஒரு சிறிய காணொளி. தமிழக அரசியலிலே வந்து இப்பொழுது இன்று ஒரு மிக மிக பரபரப்பான நாள் என்று சொல்வது சொன்னால் எந்த சந்தேகமே கிடையாது. சென்னையிலே புகழ்பெற்ற அண்ணா பல்கலைக்கழகத்திலே படித்து கொண்டிருக்கும் ஒரு மாணவி அவருடைய சக மாணவனோடு பேசி கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் இருவரையும் தாக்கிவிட்டு, அந்த மாணவனை கடுமையாக தாக்கிவிட்டு ஒரு சமூக விரோதி ஒருவர் வந்து அந்த பெண்ணை பலாத்காரம் செய்ய முயன்றதாக ஒரு வழக்கு பதியப்பட்டது. அந்த பெண்ணுடைய விவரங்கள், அந்த பெண் அந்த வழக்கிலே பதியப்பட்ட FIR முதல் தகவல் அறிக்கை பொதுவெளியிலே கசிந்திருப்பதாக இன்று தகவல்கள் வந்தன. பொதுவெளியிலே கசிந்ததை விட அது இன்னும் மோசமான விஷயம் என்ன என்று சொன்னால், அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த பெண்ணுடைய விவரங்களும் பொதுவெளியிலே கசிந்திருக்கின்றன அப்படிங்கிறதான் மிக முக்கியமான தகவல். இந்த மாதிரி வழக்குகளே குறிப்பாக பாலியல் குற்றம் சம்பந்தப்பட்ட வழக்குகளில் வந்து பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய தகவல்கள் வெளியிலே வரக்கூடாது என்பது கிட்டத்தட்ட ஒரு எழுதாத சட்டம் என்பதை வந்து தெளிவாக இங்கே இருப்பவர்கள் யாரோ வந்து மீறி இருக்கிறார்கள் என்பது முற்றிலுமாக உண்மையாக இருக்கிறது. அதைவிட முக்கியமாக வந்து இங்கு வந்து அரசு இயந்திரத்தில் இருப்பவர்களுடைய ஆதரவின்றி அல்ல அவருடைய துணையின்றி அவருடைய ஒரு பிளான் இல்லாமல் இந்த மாதிரி அந்த FIR copy leak ஆகிறதுங்கிறது நடக்காத காரியம். இந்த பின்னணியில் தான் இன்றைக்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மிக மிக ஆவேசமாக ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார் என்று பலரும் சொல்லுகிறார்கள். இன்றைக்கு வந்து அண்ணாமலை கொடுக்கும் பேட்டி பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இரண்டு விதமான கருத்துக்கள் அதை பற்றி சொல்லப்படுகின்றன. ஒரு கருத்து வந்து அண்ணாமலை ஆவேசத்தோடு பேசினார், மிகுந்த கோபத்தில் இருக்கிறார். ஏனென்று சொன்னால் ஒரு முன்னாள் IPS அதிகாரி என்ற ஒரு கண்ணோட்டத்திலே வந்து இந்த மாதிரி ஒரு FIR league ஆகிறது வந்து எவ்வளோ பெரிய குற்றம். அதுவும் FIR leak ஆகிறது மட்டுமல்லாமல் அந்த முதல் தகவல் அறிக்கையிலே வந்து அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த பெண்ணுடைய விவரத்தை, அந்த பெண்ணுடைய பேர் என்ன, அந்த பெண்ணுடைய முகவரி என்ன, வீட்டு முகவரி முதற்கொண்டு வெளியே கொடுத்திருப்பது வந்து எவ்வளோ பெரிய ஒரு குற்றம் அப்படிங்கிறதை வந்து அவர் நன்கு உணர்ந்து ஒரு முன்னாள் காவல் அதிகாரி என்ற ரீதியில் வந்து பெரிதும் ஆவேசப்பட்டு கோபமடைந்தார் என்று தான் பலரும் சொல்லுகிறார்கள். இது ஓரளவுக்கு நியாயமான கூட. ஒன்று வந்து இந்த குற்றவாளி மீது நடவடிக்கை எடுப்பது, இன்னொன்று வந்து இனி இந்த மாதிரி குற்றவாளிகளுக்கு வந்து அச்சம் வரும் வகையிலே வந்து நடந்து கொள்ள வேண்டுமே தவிர இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்குறவங்க வந்து இனி கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடாது என்ற நோக்கத்தோடு தான் இப்படி செய்திருக்கிறார்களோ என்று அண்ணாமலை தரப்பில் எடுத்து சொல்லப்படுகிறது. இந்த வாதத்தில் நியாயம் இருக்கிறதுமே கூட. நான் எனக்கு குறிப்பாக வந்து இந்த மாதிரி வழக்குகள் வந்து அந்த கான்ஃபிடென்ஷியாலிட்டி, ஒரு தவறு நடந்துவிட்டால், குறிப்பாக பெண்களுக்கு எதிராக தவறுகள் இழைக்கும் பொழுது அந்த பெண் வந்து தைரியமாக காவல்துறை அணுகி கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த பெண்ணுடைய ஐடென்டிட்டி வந்து கான்ஃபிடென்ஷியலாக யாருக்கும் தெரியாமல் இருக்கும் என்ற ஒரு நம்பிக்கை சிஸ்டத்தில் மேலே அந்த நம்பிக்கை இருந்தால் வந்து பெண்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்கிறது மிக மிக முக்கியமாக பார்க்க வேண்டும். ஆக அண்ணாமலையின் கோபத்திற்கு இது ஒரு மிகப்பெரிய காரணமாக சொல்லப்படுகிறது. அதிலே வந்து அரசியல் கலந்த பல பேச்சுக்களையும் பேசியிருக்கிறார். ஒன்று வந்து அவர் வந்து தன்னுடைய இல்லத்திற்கு முன்பாக தன்னையே வந்து ஜாட்டையால் அடித்து கொண்டு ஒரு போராட்டம், ஒரு டோக்கன் ப்ரொடெஸ்ட் பண்ண போவதாக அறிவித்திருக்கிறார். இன்னொன்று வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வந்து விலகும் ஆட்சி போகும் வரை, இந்த ஆட்சி வந்து நீங்கும் வரை வந்து செருப்பு காலிலே காலணி அணிவதில்லை என்றும் சொல்லியிருக்கிறார். பொதுவாக இதில் வந்து இதுவும் வந்து ரெண்டு விதமாக பார்க்கப்படுது. ஒன்று வந்து அண்ணாமலை வந்து சும்மா வந்து விஷயத்தை டைவர்ட் பண்ணுறாரு, அரசியல் செய்கிறார் என்று சொல்லுவார் இருக்கிறார்கள். இன்னொரு வந்து ஒரு இளைஞர், ஒரு வேகமான ரத்தம் இருக்கின்ற ஒரு அரசியல்வாதி, ஒரு யங் பாலிட்டிஷியன் என்ற ரீதியிலே வந்து அவர் வந்து மிகுந்த கோபம் அடைந்திருக்கிறார். அந்த கோபத்தின் வெளிப்பாடு இதுதானே தவிர மற்றபடி இதில் வந்து பெரிய அளவில் அரசியல் நோக்கம் அப்படிங்கிறதுனா எந்த அரசியல் கட்சியுமே அரசியல் செய்வதற்காக தான் இங்கே இருக்கிறார்கள். பத்திரிகையாளர் சந்திப்பு வேகமாக நடத்தினார். அந்த அந்த வேகத்தில் வந்து கிட்டத்தட்ட 20 நிமிடம் பேசும்பொழுது பல தகவல்கள் எடுத்து சொன்னார். எப்படி வந்து இங்கே பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து அதிகமாக இருக்கிறது என்று பேசியிருக்கிறார். குறிப்பாக இந்த குறிப்பிட்ட குற்றத்திலே வந்து சம்பந்தப்பட்ட நபர் ஆளுங்கட்சிக்கு நெருக்கமானவர். ஆளுங்கட்சியிலே பல முக்கியமான துணை முதல்வர் உள்பட பல முக்கியமான நபர்களோடு அவர் இருக்கும் புகைப்படம் வெளியாக இருக்கிறது. ஆனால் அவர் வந்து கட்சியில் இல்லை என்று ஆளும் கட்சியை சேர்ந்தவர்கள் எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். இதையெல்லாம் இவையுமே கூட அண்ணாமலையுடைய கோபத்திற்கு ஒரு மிகப்பெரிய காரணம் என்று சொல்லப்பட்டாலும் கூட மிக மிக முக்கியமான காரணம், பிரைமரி ரீசன் வந்து இந்த பெண்ணுடைய தகவல்கள் வெளியில் கசந்ததினால் இனிமேல் இதுபோல குற்றங்களில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு எதிராக புகார்கள் வருவது பெரிய அளவிலே குறைந்துவிடும் என்ற ஒரு சதி நோக்கம் இருப்பதாகத்தான் அதுதான் வந்து பெரிய கோபத்திற்கு காரணம் என்று பலரும் சொல்லுகிறார்கள். இந்த விஷயம் எப்படி அரசியலாக போகிறது என்று நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனால் அரசியல் களத்தை பொறுத்தவரை நாம் ஏற்கனவே பலமுறை சொன்ன மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கண்ணுக்கெட்டிய தூரம் வரை எதிரிகள் இல்லை என்ற நிலை திடீரென்று கடந்த ஒரு வாரம் 10 நாட்களில் வந்து மாற ஆரம்பித்திருக்கிறதோ என்ற அளவிற்கு இங்கே அரசியல் களம் சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. சென்னை போன்ற பெருநகரத்திலே அண்ணா பல்கலைக்கழகம் போன்ற ஒரு உலக புகழ் பெற்ற ஒரு கல்வி நிறுவனத்திலே வந்து இந்த குறிப்பாக வந்து இந்த சம்பவத்திலே கைது செய்யப்பட்டிருக்கும் நபர் வந்து ரிப்பீட் அஃபண்டர். அவர் மீது ஏற்கனவே பல வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன. இதே சம்பவம் நடந்த 2 நாட்களுக்கு முன்பு அதே பல்கலைக்கழகத்திலே வேறொரு பெண்ணோடும் தவறாக நடந்திருக்கிறார் என்று காவல்துறையை பதிவு செய்திருக்கிறது. அது விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு நபருக்கு எதிராக கொடுக்கப்பட்ட புகாருடைய டீட்டெயில்ஸை வந்து வெளியிடுவது என்பது கிட்டத்தட்ட இந்த குற்றத்தை விட ஒரு கொடிய குற்றம் வந்து இந்த FIR உடைய காப்பி வந்து வெளியே கசிவது தான் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமே கிடையாது. ஒருவேளை அண்ணாமலை ஒரு IPS அதிகாரியாக, ஒரு முன்னாள் IPS அதிகாரியாக உறுதியாக இந்த விஷயங்களில் வந்து நம்மை விட அவருக்கு அதிக ஞானமும் அறிவும் இருக்கும். இந்த விஷயம் எப்படி போகும் என்ற ஒரு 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 டைரக்ஷன் அவருக்கு நன்றாக தெரிந்திருக்கும். அதை மட்டும் இல்லாமல் காவல்துறையில் உறுதியாக அவருக்குன்னு கான்டாக்ட்ஸ் இல்லாமல் இருக்காது. ஸோ காவல்துறை உயர் வர்க்கம் வந்து இந்த விஷயத்தை எப்படி அணுகுகிறது அப்படிங்கிற தகவல்கள் உறுதியாக அவர் கையில் இருக்கும். இதையெல்லாம் சேர்த்து வைத்து பார்த்து தான் அவர் வந்து மிகவும் ஆவேசம் அடைந்திருக்கிறார் என்று தான் சொல்லுகிறார்கள். பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் இந்த களம் எப்படி போகிறது என்று. அண்ணாமலையுடைய அரசியல் நடவடிக்கைகள் மற்றும் அவர் இன்று தெரிவித்த கருத்துக்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து அரசியலில் ஒரு விளைவை ஏற்படுத்தும், இனிவரும் நாட்களில் வந்து களம் எப்படி இங்கே மாறும் அப்படிங்கிறது வந்து பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமே கூட வந்து பெரிய போராட்டங்களை அறிவித்திருக்கிறது. இன்றைக்கு அந்த கட்சியிலே வந்து முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வந்து பத்திரிகையாளர்களை சந்தித்து இதே விஷயத்தை பேசியிருக்கிறார். வரும் நாட்களிலே வந்து உறுதியாக இந்த சட்டம் ஒழுங்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தமிழக அரசு எப்படி கையாளுகிறது என்பதிலே வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. அண்ணாமலை இன்று பேசியது சரியா தவறா என்பதில் உங்களுடைய கருத்தை பதிவு செய்யுங்கள். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பாட்டம் லைன் அடிப்படை உண்மை என்னன்னாக்க, இந்த FIR முதல் தகவல் அறிக்கை கசிந்தது என்பது ஒரு மன்னிக்க முடியாத ஒரு தவறு அப்படிங்கிறது எந்த சந்தேகமே கிடையாது. அதை அண்ணாமலை அணுகிய விதம் சரியா தவறா அப்படிங்கிறது நம்முடைய ஒவ்வொருத்தருடைய கண்ணோட்டத்தை பொறுத்தது. பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி இனி அரசியல் மாறுகின்றது. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. வேறொரு சுவையான தகவலோடு நான் விரைவில் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.